ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி வத்தல் தான் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து பச்சரிசி மாவு, பச்சரிசி நல்லா கழுவி காய வச்சு மாவு அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம். அதில் வந்து ரெண்டு காப்படி பச்சரிசி மாவு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்ட்டு நம்ம பச்சரிசி மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி கொதிக்கிற தண்ணியில் நல்லா இந்த அளவுக்கு காசி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் வந்து ஜீரகம் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து ஓமம் போடலாம். நமக்கு ஏதாவது ஃப்ளேவர் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சீரகம் மட்டும் போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம மேலே போய் வத்தல் இட்டுக்கலாம். வெயில் வந்து நல்லா காயுது. நம்ம கஞ்சி எடுத்து வந்து துணியை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வத்தல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு வச்சுக்கலாம். இது வந்து எல்லாத்தையுமே கஞ்சி நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையும் துணியில் போட்டு வச்சு இது வந்து நல்லா வெயிலில் காஞ்சதும் இதை எடுத்துக்கலாம். ஒரு நல்லா காய வச்சு எண்ணெயில் பொரித்து எப்படி வருதுன்னு காட்டுறோம். இது மறு நாளைக்கு வந்து முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு நாளைக்கு வீடியோவில் போடுறோம். செஞ்ச அப்பளம் இங்கே பாருங்கள், நல்லா காய வச்சு எடுத்துருக்கோம். இதை வந்து காய வச்சு எடுத்ததை வந்து வீடியோ எடு எடு துணியிலேருந்து எடுக்கிறத வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். கடாயில் வந்து இப்போ எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அப்பளத்தை இதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அப்பளம் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருது. சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. என்னதான் நம்ம கடையில் போட்டி வத்தல், வெங்காய வத்தல்னு வாங்கி பொரித்து சாப்பிட்டாலும் நம்ம வீட்டிலே பொ பொ செஞ்சு பொரித்து சாப்பிட்ற அப்பளத்தோட டேஸ்ட்டு அதில் கிடைக்காது.